Dharisanam நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில உங்களை வரவேற்கிறோம்.
சீதாதேவி முத்ரா பிரதாயகாய நம. ஓம் அசோகவனிச்சேத்ரே நம. ஓம் சர்வமாயா விபஞ்சனாய நம. ஓம் சர்வபிண்ட விமோக்திரே நம. ஓம் ரக்ஷோ வித்வம்சகாரகாய நம. ஓம் பரவித்யா பரிஹாராய நம. ஓம் பரசௌரிய விநாசனாய நம. ஓம் பரமந்திர நிராகர்த்ரே நம. ஓம் பரயந்திர பிரவேசகாய நம. ஓம் காமியாத்ரே நம. ஓம் ஈஸ்வரேகசகாயத்ரே நம. ஓம் சர்வேஸ்வராய நம. ஓம் சர்வமந்திரஸ்வரூபவதே நம. ஓம் சர்வதந்திரஸ்வரூபிணே நம. ஓம் சர்வமந்திர.
இன்னைக்கு நாம வந்திருக்கிறது கிண்டியில உள்ள ரேஸ்கோர்ஸ் வியூ, அதுல உள்ள கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். ராமர் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஞாபகத்துக்கு வர்றது எல்லாமே சிறிய திருவடியான சிரஞ்சீவியான Hanuman தான். ராமர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்க வந்து Hanuman இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு Hanuman ஐ பத்தி நம்ம ஒரு சின்னதா ஒரு கதையும் பார்ப்போம். திரேதா யுகத்துல குஞ்சரன்னு ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. ஸோ அவர் சிவபெருமான்கிட்ட போய் நின்று தவம் கேட்டோன்னா சிவபெருமான் வந்து இந்த ஜென்மத்துல உனக்கு மகன் கிடையாது, மகள் உண்டு. ஸோ உனக்கு வந்து அழகான மகள் பிறப்பா, அவ மூலமா நான் வந்து உனக்கு அவதாரம் பண்ணுவேன், பேரனா அவதாரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுக்குறாரு. சரின்னு அதே மாதிரி குஞ்சரனுக்கு அழகான ஒரு மகள் பிறக்கிறா, அவதான் அஞ்சனை. அஞ்சனை வந்து வயதுக்கு வந்ததுக்கு அப்புறமா வானர தலைவன் கேசரிக்கும் அஞ்சனைக்கும் திருமணம் ஆகுது. அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இல்ல. அதனால அஞ்சனை என்ன பண்றா அப்படின்னா சிவனை நோக்கி கடுந்தவம் புரிகிறா. சிவபெருமான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா, நான் வந்து பிறப்பேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வாயு பெருமான் நான் வந்து உனக்கு அமிர்தம் தரேன், அதை எப்படியாவது நீ வந்து அஞ்சனைகிட்ட சேர்த்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமிர்தத்தை கொடுக்குறாரு, ஒரு அமிர்த துளி. அது வாயு பகவான் வந்து அதை அஞ்சனைகிட்ட கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டதுனால அவருக்கு அஞ்சனைக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறார். அவர் தான் Hanuman. Hanuman வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப துருதுருன்னு இருப்பாரு. ஒரு சமயத்துல என்ன பண்ணாரு, தூரத்துல தெரிஞ்ச சூரியனை வந்து பழம்னு நினைச்சிட்டு போய் பறிக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காரு, மேல போயிருக்காரு. அப்போ வந்து இந்திரன் என்ன பண்ணாரு, ஆஹா சூரியன் கிட்ட போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் தன்னோட வஜ்ராயத்தினால Hanuman ஓட தாடையில அடிச்சிடுவாரு. அதனால Hanuman உக்கு தாடையில ஒரு காயமும் இருக்கும். இதனால சிவபெருமானுக்கு கோபம் வந்திருக்கு. சோ என்னோட குழந்தை அது, நான் வந்து அவதரிச்சிருக்கேன், என்னைய போய் இப்படி இந்திரன் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அந்த அந்த குழந்தைக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு தன்னால ஒரு பவரை கொடுக்குறாங்க. அதனால கோபம் கொண்ட சூரிய பகவான் இந்திரனோட வஜ்ராயத்தோட உனக்கு பலம் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு ஒரு வரத்தை கொடுக்குறாரு. அதே போல நெருப்பால எதுவும் உனக்கு ஆகாது அப்படின்னு அக்னி பகவானும் வரம் கொடுக்குறாரு. அது மாதிரி காற்றும் உனக்கு எதுவும் ஆகாதுன்னு இப்படி எல்லாருமே அவருக்கு வரம் கொடுத்து அந்த பலசாலியா ஆஞ்சநேயர் வந்து விளங்குறாரு. இப்படிப்பட்ட பலசாலியான ஆஞ்சநேயரை தரிசிப்பதற்காக நாம இங்க கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்க இருக்கிற ஜனங்க இந்த கோவிலை பத்தி என்ன சொல்றாங்க, என்ன அவங்க இதனால பலன் அடைஞ்சாங்க அப்படியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஓம் தாந்தாய நம, ஓம் சாந்தாய நம, ஓம் பிரசன்னாத்மனே நம, ஓம் கற்பார் இராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும் பாதி ஒன்னின்னியே நற்பால யோத்தியில் வாழும் சராசரம் முற்றவம் நற்பாலு குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. இந்த கோதண்டராமர் சன்னதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் மாதத்தில் சம்பிரோக்ஷணம் ஆச்சு. மன்னார்குடி சோனா தீட்சிதர் வந்து இதை சம்பிரோக்ஷம் பண்ணி வச்சார். அதுலேருந்து இந்த சன்னதிக்கு வந்து மன்னார்குடி சம்பந்தம் உண்டு. மன்னார்குடி தீட்சிதர்னா இப்போ வந்து உற்சவ காலங்களில் வரார். அதுக்கு முன்னாடி வந்து இது பஜனை மடமாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் கோவிலாக வந்து நிர்மாணம் பண்ணார். இதில் வருஷத்தில் வந்து பிரம்மோற்சவங்கள், ஜேஷ்டாபிஷேகம், பவித்ரோற்சவம், நவராத்திரி உற்சவம், மார்கழி மாதம், பகல் பத்து ராப்பத்துன்னு ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் இங்கே நிறைய சேவார்த்திகள் இருந்து எல்லா உற்சவங்கள்லையும் பங்கு பத்துண்டு அவள் வந்து நடத்தி கொடுக்குறா. ரொம்ப விசேஷமாக நடந்துட்டுருக்கு. இந்த ராமர் கோயிலுக்கு எப்போவுமே எழுத்தா மாதிரி வந்து ஆஞ்சநேயரை தான் வைக்கிறது வழக்கம். இந்த சந்நிதியில் மட்டும் நம்ம கருடனை வச்சுருக்கோம். என்ன தாத்பரியம்னாக்கா இது வந்து நாராயணனாகவும் ட்ரீட் பண்ணி நாராயணனுக்கு ஏற்ற மாதிரி கருடன் சன்னதி இருக்கணுங்கிறதுக்காக வந்து இங்கே கருடன் சந்நிதியை எழுதுகிற மாதிரியும், பக்கத்தில் வந்து ராமருக்கு ஆஞ்சநேயர் இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் சந்நிதியும் இங்கே வச்சுருக்கோம் நம்ம. இங்கே சேவார்த்திகள் மூலமாக வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி, லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் உற்சவர் சிலை, நாதமுனிகள், உடையவர், ராமானுஜர், மணவாள மாமுனிகள், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் எல்லாம் சேவார்த்திகள் மூலமாக வாங்கி இந்த கோயில் இருக்கு. ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்கு.
நாராயண இது வந்து பாஞ்சராத்திர ஆகமத்தை வழிபற்றி நடைபெறக்கூடிய கோவில். வைகானச ஆகமம், பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு ஆகமம் இருக்குது. இது பாஞ்சராத்திரம் அஞ்சு ராத்திரி பெருமாளே வந்து எப்படி பண்ணணுன்றத சொன்னதாக வந்து பாஞ்சராத்திர ஆகமம். வை விகனச முனின்னு சொல்லி அவர் மூலமாக வந்த ஆகமம் வந்து வைகானச ஆகமம். இது வைகானச ஆகமங்கிறது வந்து நிறைய கோயில், திருப்பதி திருவேங்கடமுடையான் வந்து வைகானச ஆகமம். கீழே தாயார் திருச்சானூர் சன்னதி வந்து பாஞ்சராத்திர ஆகமத்தில் நடந்துட்டு. இதுதான் இந்த கோவிலினுடைய சிறப்பு. நாராயணன் பட்டர்னு சொல்லிட்டு அவர் ராமாவரத்துலேருந்து வந்து இங்கே டெய்லி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு ஆறு வருஷ காலம் அவர் பண்ணிட்டு இருக்கார். இதுதான் வந்து இந்த கோவிலினுடைய சிறப்பு.
ஓம் ஹரிவல்லபாய நமக. ஓம் சான்கின்யை நமக. ஓம் தேவதேவிகாயை நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் லோக சௌந்தர்யை நமக. நானாவித பரிமள மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. சீதாலக்ஷ்மண ஹனுமத் சமேத கோதண்டராம பரபிரம்மணேக மந்திர புஷ்ப ஸ்வர்ண புஷ்பயாமி. சர்வ ராஜோபசாரம் சமர்ப்பயாமி. இந்த ராமர் அனுகிரகத்தினால எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு எல்லாருமே சௌக்கியமாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும். இங்கே ரேஸ்வி காலனி உள்ள அனைத்து மக்களுடைய பரிபூர்ண ஆதரவோடு தான் இன்றைக்கி நல்லபடியாக இன்றைக்கி கைங்கரியம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஐஸ்வர்யானாம் சகல காரிய சித்தியர்த்தம் தன தானிய வித்தியர்த்தம் சர்வரோக நிவர்த்தியர்த்தம் அஸ்ய ஸ்ரீவதகா வாஞ்சி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமகா. இந்த கோவில் ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நாற்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த இந்த கோவிலில் பக்கத்தில் தான் இருந்துட்டுருக்கோம். எல்லா உற்சவங்களும் எல்லா மாதத்துலேயும் ஒன்று விடாத இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். சித்திரை மாதத்தில் ஸ்ரீராமநவமியிலேருந்து வருஷப்பிறப்பு, ஆடி மாதத்துலேருந்து திருவாடிப்பூரம், ஆடி அமாவாசையிலேருந்து எல்லா சகல வெள்ளிக்கிழமைகளில் நாகராஜருக்கு திருமஞ்சனம் எல்லாம் நடக்கிறது. ஆவணி மாதம் ஸ்ரீ ஜெயந்தி விசேஷமாக ரொம்ப விசேஷமாக நடக்கும். புரட்டாசி மாதம் பத்து நாளும் நவராத்திரி உற்சவம் ரொம்ப பிரமாதமாக கொண்டாடுறோம். ஐப்பசி மாதம் தீபாவளி அன்னைக்கு எல்லா சன்னதிக்கும் புது வஸ்திரம் சாத்தி புது அலங்காரங்கள்லாம் பண்ணி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை ரொம்ப விசேஷமாக நடக்கும். மார்கழி மாதம் முப்பது நாளும் திருப்பாவை காலங்காத்தால நாலு மணிக்கு கோவிலை இது ஆகமப்படியை சா ஆரம்பித்து சாத்துப்படி எல்லாம் ஆச்சு திருப்பாவை சாற்று முறையாகி கோவிலில் ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போயிடும். தை மாதம் பொங்கல் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் தை பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு தைப்பொங்கல் வச்சு எல்லாம் எல்லாருமா சேர்ந்து போட்டு வைக்கிற கணுப்பிடி வச்சு எல்லாத்தையும் முடித்து வழக்கம். மாசி பங்குனி மாதம் உற்சவம், பெரிய பெரிய உற்சவங்கள், பிரம்மோற்சவம், பவித்ர உற்சவம், சகல உற்சவங்களும் இங்கே நடந்துட்டுருக்கு. முதல்ல இருந்து சின்ன கோவிலாக இருந்து பெரியவாலாம் எங்களுக்கு பெரியவா எல்லாரும் ஆரம்பித்து இந்த கோவிலை இன்னி வரைக்கும் நாங்கள் சகல இதுலேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரோட பார்ட்டிசிபேஷனோட கோவில் ரொம்ப நல்லா நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பவும் போல் வெண்ண வெண்ணக்காப்பு ஆஞ்சநேயருக்கு சின்ன சின்ன உற்சவங்கள் அப்பப்போ அவளுக்கு சேவார்த்திகளோட விருப்பப்படி அந்தந்த உற்சவங்கள் அந்த நாட்களில் விசேஷமாக பண்ணிகிட்டு இருக்கார்.
ஸ்ரீ ஹனுமத் அஷ்டோத்தரநாமாவளி. ஓம் ஆஞ்சநேயாய நம, ஓம் மகாவீராய நம, ஓம் ஹனுமதே நம, ஓம் மாருதாத்மஜாய நம, ஓம் தத்வஞானப்பிரதாய நம, ஓம் சீதாதேவி முத்ரா பிரதாயகாய நம, ஓம் அசோகவனிச்சேத்ரே நம, ஓம் சர்வமாயா விபஞ்சனாய நம, ஓம் சர்வபிந்த விமோக்த்ரே நம, ஓம் ரக்ஷோ வித்வம்சகாரகாய நம, ஓம் பரவித்யா பரிஹாராய நம, ஓம் பரசௌரிய விநாசனாய நம, ஓம் பரமந்திர நிராகர்த்ரே நம, ஓம் கபிசேனா நாயகாய நம, ஓம் பவிஷ்யத் சதுரானனாய நம, ஓம் குமார பிரம்மச்சாரிணே நம, ஓம் ரத்னகுண்டல தீப்திமதே நம, ஓம் சஞ்சலத்வால சன்னத்த சம்பமான சிகோஜ்வலாய நம, ஓம் கந்தர்வ வித்யா தத்வஜ்ஞாய நம, ஓம் மகாபல பராக்கிரமாய நம, ஓம் காராகிரக விமோக்த்ரே நம, ஓம் ஸ்ருங்கலா பந்தமோச்சகாய நம.
இத்தனை சிறப்பு வாய்ந்த kothandaramar கோவில்ல நாம தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்த வாரம் இதே போல வேறு ஒரு கோவில்ல நாம சந்திக்கலாம்.